குர்ஆன்ல ஒரு இடத்துல ஒரு காஃபிரை பத்தி, இந்த காஃபிர் பேரு வலீதுன்னு பேரு. இந்த வலீதை பத்தி, வலீத் இப்னு உத்துபாவை பத்தி ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லும் போது அவனுக்கு கொடுத்த அருட்கொடைகளை எல்லாம் சொல்றான். காசு கொடுத்தேன், மாலம் மம்தூதா வபனீன ஷுஹூதா, உடன் வைத்து பராமரிக்கிற மக்களை கொடுத்தேங்கிறான் அல்லாஹ். இந்த ஆயத்துலதான் தப்சீர்கள்ல சொல்றாங்க, இறைவன் தனது நிஅமத்தை பட்டியலிடுகிற போது அருட்கொடைகள் வரிசையில சொல்றான், உடன் வைத்து பராமரிக்கும் பிள்ளைகளை கொடுத்தேன். இந்த வலீத் இப்னு உத்துபாங்கிறவருக்கு 10 ஆம்பளை பசங்க. மக்காவில தான் இருப்பார் அவர், வெளியூர்லாம் போக மாட்டார் பிசினஸ்க்காக. 10 பேரும் என்ன தெரியுமா, காசை கொடுத்துட்டு லாபம் வாங்கிக்குவாங்க, அவங்களும் வெளியூர் போக மாட்டாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸான இஸ்லாமிய ராணுவ தளபதி ஹாலித் இப்னு வலீத் எல்லாம் இவங்க மகன் தான். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தையை பத்தி தான் சொல்றோம். 10 ஆண் மக்கள். அவர் வந்து கடைவீதிக்கு வந்தாலும், தாருன் நத்வாவுக்கு வந்தாலும், காபாவுக்கு வந்தாலும் இப்படி வருவாராம். 10 பேரு கூட, எல்லாம் பயங்கரமான ஜாம்பவான்கள் மாதிரி 10 பேரு. நடுவுல அவங்க அத்தா நடந்து வருவாராம். இது ஃபேமஸ். வலீது வந்தா 10 பசங்க கூட பாடி கார்டா வருவாங்க. அந்த 10 பேரும் அவங்க தகப்பனார் உயிரோடு இருக்கிற வரையும் பெரும்பாலும் வெளியூர் போக மாட்டாங்க. என்னன்னா தகப்பனார் கூடவே இருக்கணும். அல்லாஹ்வுடைய வார்த்தை பாருங்க, வலீதுக்கு எக்கச்சக்கமான காசை கொடுத்தேன், மாலம் மம்தூதன் வபனீன ஷுஹூதன், உடன் இருந்து வைத்து பராமரிக்கிற, ஷுஹூதுன்னு அதான் கூடவே வச்சுக்கிறதுன்னு அர்த்தம். அப்படி உள்ள மக்களை கொடுத்தேன். அப்படி வரிசையா சொல்லிட்டு இவ்வளவு கொடுத்தும் அவன் மோசமானவன், அவன் வந்து இறைவனை நிராகரிக்கிறான் எல்லாம் ஆயத்து போகுது. கூட வச்சு பராமரிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு. எவ்வளவு தூரம் நம்மால முடியுமோ அதை செய்யணும். சில பேர் நினைச்சுக்கிறாங்க, நம்மள பல பேர் கூட இன்னைக்கெல்லாம் என்ன தெரியுமா, ஊர்ல இருக்கிற அம்மா அத்தாவுக்கு மாசம் 5000 ரூபாய் அனுப்பிச்சிட வேண்டியது, முடிஞ்சு அவ்வளவுதான். இவர் பெற்றோரை பேணி விட்டார், இவர் வந்து கொடுத்துட்டார், அவ்வளவுதான், அதோட போச்சு. இல்ல, எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் உடன் வைத்து பராமரிக்க வேண்டும். தாய்மார்களும் பயான் கேட்டுட்டு இருக்காங்கிறதுனால சொல்றேன், யாரும் கோவிச்சுக்க வேணாம். நவீன காலத்து பெண்களும் மருமகள்களும் வயசானவங்களை வீட்டுல வச்சு பராமரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, யோசிக்கிறாங்க. கூடுமான வரையும் அத்துட்டுறணும்னு நினைக்கிறாங்க, அவங்க தனியா இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க. காசை வேணா கொடுத்துடலாமா? உங்க காசு யாரு வேணாலும் கொடுப்பாங்க, தர்ம சிந்தனை உள்ள யார்கிட்ட வேணாலும் வாங்கலாம். மாசம் 5000 ரூபாய. இப்போல்லாம் நிறைய ஜமாத்துகள்ல மாசத்துக்கு தேவையான மளிகை சாமானம் எல்லாம் கொடுக்குறாங்க, வாங்கிட்டு போயிடலாம். நீ பெற்ற மகன், நீ மகள், உடன் வைத்து பராமரிக்குதல்ங்கிறது வேணும். அதுதான் பெற்றோருடைய உறவு.
உடன் வைத்து பராமரித்தல்னு ஒண்ணு இருக்கு. நீ கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டுட்டு மாசம் 10,000 ரூபாய் அனுப்புனாலோ, அல்லது கிராமத்துல உள்ள வீட்டுல வச்சுட்டு கண்டுக்கிறதே இல்லை, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போறது, 5000 ரூபாய் அனுப்புனாலோ, இதெல்லாம் வந்து யோசிக்கணும், நல்லா காப்பாத்தணும். தாயிட்ட பக்கம், பெத்த தாயிட்ட பக்கத்துல போறதுக்கு யோசனை. சமீபத்துல முதியோர் உள்ளத்துல உள்ள வயசான கிழவர் கிழவிகளை எல்லாம் ஒரு பேட்டி எடுத்து ஒரு நிகழ்ச்சி வந்தது, நீங்க ஊடகத்துல பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு அம்மா சொல்லுது, என் பையன் வருஷத்துக்கு ஒரு தடவை வருவான், வர்றதுக்கு முதல் நாள் அன்னைக்கு காலையிலேயே வந்து எங்க இதுக்கு போன் பண்ணிடுவான், முதியோர் இல்லத்துக்கு. என்னன்னு போன் பண்ணுவான், நான் வர்றேன், கொஞ்சம் அந்த அம்மாவை அன்னைக்கு குளிக்க வச்சு இந்த ஓரத்துல எல்லாம் கொஞ்சம் பவுடர் எல்லாம் கொட்டி, இந்த அம்மா பக்கத்துல வயசாயிருச்சு, பெட் ரிட்டன், அது அப்படியே படுத்து கிடக்குது, அதனால கொஞ்சம் பேடு ஸ்மெல் ஏதோ வரும் போல தெரியுது. இவர் அங்க இருக்கிறாரு, வந்து ஊர்ல தங்கிட்டாரு, பார்க்க வர்றான். அதுக்கு முன்னாடி அத்தரெல்லாம் கொஞ்சம் அந்த கட்டல்ல போட்டு வச்சு அந்த அம்மா மேல பவுடர் எல்லாம் கொட்டி அந்த அம்மாவை கொஞ்சம் குளிக்க வச்சு வைங்க, நான் வர்றப்போ போன தடவை வந்தப்ப ரொம்ப ஸ்மெல்லு வந்துச்சு அப்படின்னு. தாயை பார்க்க வர்றது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை. அந்த அம்மா அங்க இருக்குது, இவன் இங்க சேர போட்டு உட்கார்ந்து நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டது அந்த அம்மா சொல்லுது, அவன் வராமையே இருந்திருக்கலாம். முதியோர் இல்லத்துல உள்ள அந்த அம்மா பேசு, வராமையே இருந்திருக்கலாம், வந்து என் பக்கத்துல உட்காராம தூரத்துல உட்கார்றான், என்னன்னு கேட்டா என் மேல பேடு ஸ்மெல் வருதுங்கிறான். அவன் என் மடியில மோண்டப்போ பேண்டப்போ, அவன் என் மடியில அதையெல்லாம் யோசிச்சா, அந்த வாசங்களையும் அந்த இதுகளையும் யோசிச்சா, இவன் எவ்வளவு பெருசாகிற வரையும் இவனுக்கு எல்லா சுத்தமும் பண்ணி விட்ட தாயை யோசிச்சா. அன்பானவர்களை, உடன் வைத்து பராமரித்தல் அப்படிங்கிறது உறவு முறையில முக்கியமானது.